மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தமிழக அரசியலில் திமுகவுக்கு ஒரு கைவந்த கலை என்னன்னா, அதாவது போன வீடியோலயே ஒரு குழப்பத்தில் இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு நம்ம போட்டிருந்தோம். ஆனால் இப்போ அவங்களுக்கு குழப்பம் வரும்போதெல்லாம் மக்களை திசை மாத்துறதுக்கு ஒரு மதத்தை வச்சோம் இல்லை மொழியை வச்சு, அதாவது இந்தி மொழிக்கு எதிராக நாங்கள் மசோதா கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இதெல்லாம் வந்து எல்லாம் எந்த விஷயம் ஆனாலும் ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க நினைச்சதெல்லாம் சாத்தியமா இருந்தது. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை இருக்கிறதுனால காரணம் என்னன்னா, அண்ணாமலை ஒரு ப்ரெஸ் மீட்டிங்ல உட்கார்ந்தான்னா எல்லா விஷயத்தையும் மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துறதை நம்ம கவனிக்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் வந்து இன்னைக்கு தமிழக அரசியல், அதாவது நாங்க வெளிநாட்டுக்கு போனோம், நிதி உதவி கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி வெள்ளை அறிக்கை கேட்டான்னா ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து டிஆர்பி ராஜா எல்லாம் காட்டுறதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். ஆனா ஒரு பக்கம் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு எல்லாம் ஒரு 88,000 கோடி, 1,30,000 கோடின்னு சொல்லி நிறைய data centre, AI data centre எல்லாம் கொண்டு வர்றதை நம்ம கவனிக்கிறோம். ஆனா இன்னைக்கு வந்து சாதாரண ஒரு 17,000 கோடி நாங்க ஃபாக்ஸ்கான் முதலீட்டு எல்லாம் வந்துருச்சுன்னு சொல்ல, அது வந்து ஃபாக்ஸ்கான் அந்த நிறுவனத்தை வந்து இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு இது இல்லைன்னு அவங்க மறுக்க, அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இதை கேள்வி கேட்டார்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு கேட்டா டிஆர்பி ராஜா வந்து சொல்றாரு, அதாவது இப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு தொழில் முதலீட்டு கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இந்த காலகட்டத்துல அப்படின்னு.
பொய்ய சொன்னாலும் பொருத்தமாக சொல்லுங்கடா போக்குறத்த பசங்களான்னு ஒரு பழமொழி உண்டு.
அப்படிதான் என்ன கொண்டு வந்தீங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கை அப்படின்னு கேட்குறாங்க. வெள்ளை பேப்பருங்கிறது எங்களுக்கு தெரியும், ஆனா வெள்ளை அறிக்கைங்கிறது யாராவதுக்கு தெரியுமான்னு தான். ஏன்னா எதிர்கட்சியா அவங்க திமுக இருக்கும்போது கூட வெள்ளை அறிக்கை கேட்டாங்க, அது இங்க யாரும் காட்டுற மாதிரி தெரியல. ஆனா இப்பவும் கூட வெள்ளை அறிக்கை கேட்டா அவங்களும் காட்டுற மாதிரி இல்லை. ஆனா இப்ப வந்து தமிழக மக்களை வந்து ஒரு முட்டாளாவே வச்சுட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். ஆனா ஒரு பக்கம் ஆந்திராவில எல்லாம் சைலண்டா வேலை செய்யறதை நம்ம கவனிக்கிறோம். அது ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, எல்லாம் ஒரு முதலீடு எடுத்துட்டு வருவாங்க, வேலை வாய்ப்புகள் நிறைய ஆகும், ஒன்று எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா இதெல்லாம் வந்து பொய்யா அப்படின்ற மாதிரி தான். அப்போ ஒரு ஒண்ணு இல்லை, அதாவது வெளிநாட்டுக்கு போறாங்க நிறைய, ஆனா இந்திய நம்ம வரி பணத்துல தான் போறாங்க, போகட்டும், நல்ல ஒரு முதலீடு எடுத்துட்டு வந்தான்னா பாருங்க இந்த மாதிரி தான் இந்த இந்த முதலீடு அப்படின்னு சொல்றதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு மக்களை. அப்போ இன்னும் மக்களை வந்து முட்டாளாக்குறது வந்து தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டுதான் இருக்கணுமா, இல்லை அண்ணாமலை போல இருக்கிறவங்க வந்து இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று தருவாங்களா அப்படிங்கிறது இன்னைக்கு எதிர்பார்ப்போட இருக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி சட்டமன்றத்துல நிறைய பிரச்சனைகள், கரூர் விஷயத்தை பத்தி பேசுறாங்க. ஒரு சமயத்துல உயர்நீதிமன்றத்துல ஒரு கேஸ் வருது தவெகவுக்கு எதிராக, தலைமை பண்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு வந்துச்சு. அதை வந்து இங்க வந்து அதை பத்தி யாராவது பேசினா கூட கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்லி எல்லாம் அரெஸ்ட் பண்றதெல்லாம் நம்ம கவனிச்சோம். ஆனா இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வியை வச்சு இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் எல்லாம் நிறைய கேள்விகளை முன்வைக்கிறத நம்ம கவனிக்கிறோம். ஏன்னா சட்டமன்றத்துல எந்த ஒரு பிரச்சனை வந்து முதலமைச்சர் அவர்கள் பேசுறாரு, இந்த மாதிரி 606 காவலர்கள் இருந்தாங்க அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்றாரு. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து ஏடிஜிபி அவர்கள் வந்து 500 காவலர் அப்படின்னு சொல்றதும், இன்னைக்கு வந்து காவல்துறை தரப்பு வந்து 350 காவலர் அப்படின்னு சொன்னதும் எல்லாமே ஒரு வித்தியாசமான கருத்தா இருக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை பத்தி கேட்கும்போது, ஏன் நீங்க வந்து 2 டேபிள் தான் இருக்குன்னு சொல்றீங்க, எப்படி போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் அந்த அளவுக்கு குறுகிய காலகட்டத்துல முடிச்சிங்க? ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னாலே 1.5 மணி நேரம் மேல ஆகுது. ஆனா நைட்டு 1:45 ஆரம்பிச்சு மதியானம் 1 மணி வரைக்கும் நீங்க எப்படி இதை முடிச்சீங்க, எப்படி சாத்தியம் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது சட்டமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி பேசினா அந்த கட்டாகிறதெல்லாம் கவனிக்கிறோம். ஏன்னா லைவ் ரிலே வந்து கட்டாயிடுது. அப்போ அங்க திமுக தரப்புல மட்டும் பேசுறது தான் இங்க ரிலே ஆகுது. அப்போ இன்னும் சபாநாயகர் அப்பாவு எல்லாம் நிறைய, அதாவது எதிர்கட்சிங்கெல்லாம் யார் பேசினாலும் கூட நிறைய அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டிட்டு இருந்தாரு, ஏதோ ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி இதை பண்ணிட்டு இருக்காரு சட்டசபையில உட்கார்ந்துட்டு அப்படின்னு அண்ணாமலை குற்றச்சாட்டுறதை நம்ம கவனிக்கிறோம். ஆனா இன்னைக்கு கூட அண்ணாமலை அவர்கள் தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு, நாங்க வந்து இதை வந்து உச்சநீதிமன்ற கேள்வியின் அடிப்படையில தான் இந்த கேள்வியை கேட்கிறோம் நாங்க, இது எப்படி சாத்தியமா நடந்தது, இந்த மாறுபட்ட கருத்து இங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்றது. அப்போ இங்க வந்து ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கு. இந்த குழப்பத்திலிருந்து எப்படி வெளியே வரணும்னு மாத்ததான் இப்ப வந்து இந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு மசோதா கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி பேசுறது. ஃபர்ஸ்ட் இதை பாருங்கன்ற மாதிரி தான் நான் மக்கள் கேட்கிற மாதிரி. அப்போ இந்த இடத்துல வந்து இதை தாண்டி இன்னொரு RSS BJP, அப்போ ஒரு சின்ன சந்தேகம் வருது. இப்போ வந்து மதுரையில வந்து விசிக பிரபாகர் வந்து அண்ணாமலையை நீ வந்து அங்க காலை வச்சிருவீங்களா, பிஜேபி காரர்களே நீங்க எப்படி நீங்க ஓட்டு கேட்க எங்க கிட்ட வர்றீங்க, தமிழ்நாட்டு முழுக்க சிறுத்தைகள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி மிரட்டும் தோனி. மோடி வந்தாலும் கூட நாங்க காரம் வழிமறிப்போம், எப்படி தீபாவளி நீங்க நிம்மதியா கொண்டாடிடுவீங்க அப்படின்ற மாதிரி மிரட்டல் விடுறதை நம்ம கவனிக்கிறோம். அண்ணாமலை அதுக்கு ஒரே கருத்து சொல்லிட்டாரு, நீங்க என்ன ஒரு அடி அடிக்கணும்னு நினைச்சாலே நான் 2 அடிக்கு அடிப்பேன், நீங்க எங்கிட்ட எல்லாம் நீங்க வேற வேலை இருந்தா பாருங்கன்ற மாதிரி தான் அதை கடந்து போறதை நம்ம கவனிக்கிறோம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு சின்ன உளவுத்துறை வந்து இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களான்ற மாதிரி தான் போன வீடியோல நம்ம பேசியிருந்தோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒண்ணு இந்தி மொழி எதிர்ப்பு, இல்லைன்னா ஜாதி வச்சு இப்போ விசிகா இருக்கிறது கூட இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் திசை மாத்துறதுக்கு தான் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து இவங்க வண்டி ஒரு ராஜீவ்காந்தி பைக்கு இடிக்கிறாங்க, அதுக்கு RSS BJP தான் பொறுப்புன்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு, நீங்க அதை வந்து விசாரணை பண்ணுங்க, அதுல வந்து இல்லைன்ற மாதிரி இருந்துட்டான்னா நீங்க அரசியல் விட்டே வெளியே போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்போ இதை வந்து வேணும்னே திருமாவளவன் அவர்கள் செய்யறாரோன்ற மாதிரி தான். ஏன்னா இதை தாண்டி ஜட் பிரிவு பாதுகாப்பு வேணும் அது இதுன்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்னதை நம்ம கவனிச்சோம், உங்களுக்குள்ளாரே அடிக்கிறதுக்கா, அதுக்குதான் ஜட் பிரிவு கேட்குறீங்களான்ற மாதிரி. இன்னைக்கு புதுக்கோட்டையிலேயே நிறைய விசிகாக்குள்ளார சண்டை நடக்கிறதெல்லாம் நம்ம கவனிச்சோம். இன்னைக்கு ஈரோடுல 2 விசிகா நிர்வாகிகளிடையே மோதல் நடக்குது. அதுல வந்து கட்சி வேணாம் ஒண்ணு வேணான்ட்டு ஒருத்தர் போறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இங்க வந்து திருமாவளவன் அவர்கள் எல்லாம் விசிகா எல்லாம் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எல்லாம் அவங்க கட்சியில ஒழுங்கா இருக்க ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுங்க. ஏன்னா நீ இவங்கெல்லாம் விஜய்க்கு பாடம் நடத்துனாங்க, தலைமை பண்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி இல்லதான், இவங்க 40 வருஷம் ஏதோ ஒரு அரசியல் நடத்திட்டு வர்றேன்னு சொல்றாங்க. நான் இன்னி கூட ஆரம்பத்துல எல்லாம் இதே தான், இவங்க விஜய் இருந்த மாதிரி தான். விஜய் இப்ப இருக்கும்போது மரத்துல ஏறுறாங்க அங்க ஏறுறாங்கன்ற மாதிரி. ஆனா இங்க வந்து விசிகா இதுக்கு முன்னாடி வந்து அப்படிதான், அங்க நிக்காதீங்க இங்க நிக்காதீங்கன்னு எல்லா கட்சியிலும் இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். இது விசிகான்னு இல்ல, டிஎம்கே எல்லா கட்சியிலும் இருக்கிறது தான். நமக்கு தெரிஞ்சு பாஜகவில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின் கண்டிப்பா இருக்கிறத நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வர்றதை நம்ம கவனிக்கிறோம். அப்போ இவங்க வந்து பிஜேபி மிரட்டுறதும் இல்ல அண்ணாமலை மிரட்டுறதுக்கு முன்னாடி கட்சியை ஒழுங்குபடுத்துங்கன்ற மாதிரி தான் சில பேச்சுக்கள் அடிபடுது. அப்போ இந்த இடத்துல வந்து கரூர் விஷயத்தை வச்சு அரசியல் பண்ண முடியும், ஆனா கள்ளக்குறிச்சியை வச்சு அரசியல் பண்ண முடியாதுன்னு ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஏன்னா கள்ளக்குறிச்சியில வந்து அதாவது அவங்க வந்து ஒரு அது வந்து ஆட்சிக்கே ஒரு தோல்வின்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா அதை கட்டுப்படுத்த முடியல. இப்போ ஒருத்தர் சாராய் விற்கிறாங்கன்னா ஒரு சட்டம் சரியான பாதுகாப்பு பண்ணியிருந்தான்னா அந்த இடத்துல ஒரு அதை இல்லாம தடுத்திருக்கலாம். ஆனா அதை வச்சு அரசு வந்து எந்த ஒரு இது பண்ணலை, அதை விட்டுட்டாங்க. ஆனா இதை வச்சு ஏன் அரசியல் ஆக்குறாங்க, ஏன் அங்க போகல, ஏன் இங்க வர்றாருன்னு போது இப்ப நிறைய இடத்துல இன்னைக்கு வந்து உதயநிதி அவர்கள் துபாயில இருந்து ஓடிட்டு வர்றாரு, அந்த பணத்துக்கிட்டே கூட இன்னைக்கு
இந்த தமிழகத்தின் வருங்கால முதல்வர்.
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து தமிழக மக்களை வந்து ஒரு குழப்பத்துல வச்சுட்டு இருக்கிறதும் இவங்களுக்கு ஆதாயமா இருக்கும் அப்படின்னு ஒரு தப்பான கனவுல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அது முடியாதுன்னு தான் பார்க்கணும். ஒரு பிரஸ் மீட்டிங் உட்கார்ந்துட்டாலே எல்லாம் தவிடு பொடி ஆக்கிடுவாருன்னு தான் நம்ம கவனிக்கணும்.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.